கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒரு டவுன் இல்லை, வில்லேஜ் இல்லை, அந்த மாதிரியான ஒரு ஊர். நிறைய வீடுங்க இருக்கும், ஏகப்பட்ட வீடு, எல்லாம் இண்டிவிஜுவல் வீடு, தனித்தனி வீடுங்க. அது கொஞ்சம் நிறைய ஒரு நூற்றம்பது இரநூறு வீடு இருக்கும். அந்த மாதிரி பெரிய ப ஒரு இடம். அந்த இடத்துல நிறைய மக்கள் ஜனத்தொகை கொஞ்சம் ஜாஸ்தி, எல்லாம் ஜம்முன்னு வசிச்சுன்னு வராங்க. அவங்க அவங்க டெய்லி காலையில் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு எல்லாம் பார்த்துட்டு நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க, எல்லா வீட்டும் ஒரு நாயை வச்சு வளர்த்துருந்தாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் நாய் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீடுங்க, இரநூறு வீட்டில் நாய் கிடக்கும். அவங்க மாட்டு ராவும் பகலும் சுற்றிட்டு ஒரே கத்திண்டு கூப்பாடு போட்டு ஒரே கதா முதா கத்திண்டு ரோட்டில் போகிறோம் கொஞ்சம் வரட்டும், அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு நிறைய நாய்ங்க அந்த ஏரியாவில் இருந்தது. அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த நாய்களோட தொல்லைகளை சகிச்சிக்க முடியல. எல்லாம் நாயை ஆசைப்பட்டு வளர்த்துட்டாங்க. எல்லாம் கத்துறது, எல்லாம் கச்சா முச்சா குட்டியை போட்டுறதுங்க. ஒரு நாய் குட்டி போட்டு ஆறு ஏழு குட்டியை போட்டுறதுங்க. அந்த குட்டிங்கெல்லாம் பெருசாக திரும்பி நம்ம நிறைய இப்போ இதுவாகிடுது, பெருகிறது. ஆனால் அந்த ஏரியா ஃபுல்லாக ஏகப்பட்ட நாய். நிம்மதியாக நைட்டில் தூங்க முடியல, வள வள கத்தினுக்கு நிம்மதியாக வண்டி ஓட்ட முடியல. வண்டி ஓட்டினா துரத்தின்னு வரும், சில கத்தும், ஏதாவது ஒன்று பண்ண பயமுறுத்தும். அவங்கவுங்க தடுக்கி அடுக்கி கீழே கீழே விழுவாங்க. நிறைய விபரீதம் ஆகும் நாயினால். அப்படி இருக்கும்போது அந்த ஏரியாவில் இருக்க எல்லாம் திடீர்னு ஒரு நாள் இதுக்கு என்ன ஒரு தீர்வு காணணும், இந்த நாய்களை எப்படி நம்ம விரட்டுறது, நம்மளே வளர்த்துட்டோம், எப்படி இதுங்களை விரட்டுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லா வீட்டுக்காரங்களும் சேர்ந்து ஒரு நாள் ஒரு மீட்டிங் போடுவாங்க. அத்தனை நாய்களும் விரட்டணும். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்களையும் சேர்த்து விரட்டணும். யாருமே வீட்டில் நாய் வளர்க்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டிருந்தாங்க. இன்னும் யாரும் நாயை வீட்டில் வளர்க்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் ஒருத்தர் அந்த கும்பலில் ஒருத்தர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா நாய்களும் பிடிச்சிருந்து போய் ஒரு நாள் எங்கேயாவது நம்ம ஊரை விட்டு வெளியில் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வருவோம், ஒரு காட்டில் விட்டுடுவோம். காட்டில் விட்டு அது மாதிரி பறந்த இடம், அதுங்க எங்கேயாவது போயிடுங்க. அது காட்டில் அதுங்க பிடிச்சிருந்தா அங்கே வ வாழ்ந்துங்க. அது பிடினா பக்கத்தில் இருக்கிற டவுனுங்களுக்கு வந்து சேர்ந்துக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். அதனால் நம்ம ஏரியா விட்டு துரத்தணும்னாக்கா வேறு ஏரியாவில் கொண்டு விட்டு எல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால் யாருமே சண்டை போட ஒரு இடம்னாக்கா காடு தான். அப்படி பார்த்தா நம்ம இருக்கிற இடத்த விட்டு ஒரு நானூறு கிலோமீட்டர் பெரிய காடு இருக்குது. அந்த காட்டில் தான் இந்த நாய்கள் எல்லாத்தையும் கொண்டு விட்டாங்க. யாரும் சண்டைக்கு வர மாட்டாங்க. நம்மளும் தைரியமாக கொண்டு காடை விட்டுட்டு வந்தால் நாய்ங்க திருப்பி பின்னாடி ஓடிலாம் வராது. ஓடி வராத அளவுக்கு நம்ம ஏதாவது பண்ணி கொண்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீட்டு ஓனர்களும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு எல்லோரும் ஒத்துப்பாங்க. அதுக்கு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ஃபிக்ஸ் பண்ணி அன்றைக்கி ஒரு நாய் ஒரு கூண்டு கூண்டு உள்ள ஒரு வண்டியை வாங்கிட்டு வருவாங்க. ஒரு பெரிய லாரி வாங்கிட்டு வருவாங்க. இவங்க ஏரியாவில் பார்த்தா ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது நாய்ங்க இருக்கும். அவ்வளோ நாய் இருக்குது. அத்தனை நாயும் ஆனால் ஒன்று விடாத பிடிச்சி இந்த வண்டியில் போட்டதுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டு கொண்டு நவுத்தணும். அந்த மாதிரி சட்டம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி திடீர்னு ஒரு நாள் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அன்றைக்கி லாரி எடுத்துன்னு வந்தாங்க. அந்த அவங்க சரௌண்டிங் அவங்க ஊரில் இருக்கிற தெரு தெரு, பக்கத்து தெரு, அந்த தெரு, இந்த தெரு, எங்கெங்கே அவங்க கண்ணில் நாய் படுதோ வீட்டு நாய்களும் முதல்ல எல்லா நாய்களும் அவங்கவுங்க வீட்டில் உள்ள நாய்களும் தூக்கி லாரியில் ஏற்றி போட்டாங்க. அதே ரோட்டில் அங்கங்கே தெரிஞ்சு இந்த நாய்ங்க எல்லா நாய்களும் அப்படியே அந்த வேனில் லாரியில் ஏற்றிட்டாங்க. பெரிய லாரி, கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது நாய் தேர்த்து எல்லா நாயும் பிடிச்சதுக்கப்புறம் ஒரு டெம்போவில் இந்த நாய்களுக்கெல்லாம் சாப்பாடு பண்ணி நல்ல பிரியாணி ஒரு மூணு அண்டா ஃபுல்லாக பிரியாணிங்களை பண்ணி அந்த நாய்களை காட்டில் கொண்டு விடும்போது அங்கே நாய்களுக்கு பிரியாணியை போட்டு விட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாம் எல்லா நாய்களை பிடிச்சிருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு டெம்போ வண்டியில் ஒரு மூணு அடுக்கு பெரிய அடுக்கு ஃபுல்லாக பிரியாணி பண்ணிப்பாங்க. ஒரு நாள் கிளம்பி அந்த காட்டுக்கு கிளம்புவாங்க. நானூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அவ்வளோ தூரத்தில் கொண்டு வரணும் சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் காலையில் கிளம்புவாங்க. அந்த நானூறு கிலோமீட்டர் போயிட்டு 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 அப்படியே இந்த நாய்களாம் என்ன பண்ணுவாங்க, கூட்டிகிட்டு போகும்போது பகலில் கூட்டிகிட்டு போகல, ஒரு சாயந்தரம் டைமில் கூட்டிகிட்டு போவாங்க. பகலில் பார்த்தா அந்த நாய்களை மோப்ப சக்தி ஜாஸ்தி. அது வந்து வண்டியில் இருக்கும்போது எங்கே போகிறோன்ற அப்படியே சில அப்சர்வேஷன்லாம் பார்த்துக்கும். இதுதான் ரூட்டுன்னு தெரியும், திருப்பி அதே ரூட்டில் வந்துருங்க அதுங்க. அதுக்கோசம் சாயந்தரம் வேளை கிளம்பி மிட் நைட்டில் கொண்டு அந்த காட்டில் விடணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி இவங்க எல்லாரும் கிளம்பி சாயங்காலத்துக்கு மேலே வண்டி எடுத்து ஒரு மிட் நைட்டில் ரெண்டு மணி மூணு மணி டைமில் அந்த இடத்த ரீச் ஆகி அந்த நாய்கள்லாம் கொண்டு நடுக்காடு, அது சோரத்தில் உள்ள அந்த காட்டில் மையப்பகுதியை கண்டுபிடிச்சி அந்த மையப்பகுதியை போவாங்க. போனவொடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு வண்டியில் சாப்பாடுலாம் எடுத்து வந்துருக்காங்க இல்லையா, அந்த சாப்பாடெலாம் இந்த வண்டிக்கும் அந்த சாப்பாட்டும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு அந்த வண்டியை நிறுத்திட்டு அதில் இருக்கிற சாப்பாடுலாம் எடுத்து அங்கே ஒரு இடத்துல நீட்டாக இருக்கும் ஒரு இடம் ஒன்று, அந்த மாதிரி நீட்டாக உள்ள ஒரு இடத்துல அந்த மூணு அண்டா சாப்பாடும் கொட்டிடுவாங்க. கொட்டிட்டு அந்த காலி பாத்திரத்தை தூக்கி வண்டியில் போட்டுட்டு டெம்போ தனியாக வந்துடும். இந்த வண்டி ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே என்ன பண்ணால் நாய் வண்டி நிற்க வச்சுருவாங்க. நிற்க வச்சு இந்த பிரியாணி வாசனைக்கு நல்லா குமு குமுன்னு அதுக்கு வந்த உடனே இந்த நாய்களை மெதுவாக அந்த டோரை திறந்து விட்டேன். மொத மொத மொதன்னு எல்லா நாயும் அந்த பசிக்கு அதுக்கும் அந்த பிரியாணி வாசனைக்கு ஓடி போயிடும். எல்லாம் அங்கே போய் இரநூறுக்கு மேலே உள்ள நாய்கள் எல்லாம் அங்கே போய் அந்த பிரியாணி சாப்பிட்டுனே இருக்குங்க. எல்லாம் ஒரு நாய் விடலை, எல்லா நாயும் கரெக்டாக விரட்டி விட்டாங்க. எல்லாத்தையும் விரட்டி விட்டு அந்த கேட்டை பூட்டிட்டு இவங்க பாட்டு வண்டி எடுத்துன்னு வந்துட்டாங்க. அந்த நாய்கள்லாம் அங்கே அப்படியே சோகமாக அந்த பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
இந்த ரெண்டு வண்டியும் கிளம்பி வந்துடும். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வந்து அங்கே ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அந்த ஆறில் இந்த வண்டியை கொண்டு விட்டு நல்லா க்ளீன் பண்ணிப்பாங்க பக்காவாக. இல்லை வண்டியில் வந்து ஸ்மெல் இருக்கும், அந்த ஸ்மெல்லெல்லாம் மோப்பம் பிடிச்சி நாய்ங்கெல்லாம் திருப்பி வந்துடும். அதுக்கோசம் என்ன பண்ணால் அதுக்கு மோப்பம் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வண்டியை ஆற்றுங்கிட்ட எடுத்து போயிட்டு நல்லா கழுவி ஸ்மெல்லு கில்லு வராத அந்த அண்டா குண்டாலாம் அந்த ஆற்றுல நல்லா கழுவிட்டு வண்டியை நல்லா கழுவிட்டு வண்டியெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு நாய் பூசின வண்டியில் மூத்திரம் கொத்தெல்லாம் போயிருக்கு இல்லையா, அந்த ஸ்மெல்லாம் அங்கே தெரியும். அதனால் அந்த நாயெல்லாம் ஃபுல்லாக கலீஜ் பண்ணிருக்கோம். அதெல்லாம் பக்காவாக அந்த ஆற்றுல க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக வண்டி எடுத்துன்னு அப்படியே கிளம்பி வந்துடுவாங்க. அவ்வளோதான், கிளம்பி அவங்கவுங்க இடத்துக்கு வந்துடுவாங்க. அடுத்த நாள் வந்து சேருவாங்க. அப்போ அடுத்து வந்து சேர்ந்து அடுத்த நாள் காலை நேரத்தில் அந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று என்ன ஆச்சு என்ன ஆச்சு எல்லாம் கேட்பாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா நாய்களை கொண்டு ஒரு காட்டில் விட்டுட்டோம், அதுங்கெல்லாம் காட்டில் போய் சேர்ந்துருச்சு, அதுங்களுக்கு வேண்டிய தீனிகளும் நல்லா போட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம், அதுங்கெல்லாம் அங்கேயே செட்டில் ஆகிடும், நாலு கிலோ தாண்டி வந்துட்டோம், அதுக்கு இனிமேல் எங்கள் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நம்மளும் வந்து அதுக்கு எப்படியோ போயிடுச்சுங்க, ஒன்று காட்டிலே இருக்கோம், இல்லை ச அந்த சுற்றி வட்டாரத்தில் உள்ள ஊருங்களை எங்கேயா போயிட்டு இதுவாகி போயிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. அப்பா அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் செம்ம நிம்மதி. அப்பா இனிமேல் நிம்மதியாக நைட்டில் தூங்கலாம். ஒரே நைட்டில் கத்தல், அதுங்க லபலமாக கத்துறது, சண்டை போடுறது, நைட்டில் வந்து யாரும் தனியாக வர முடியாது, இந்த ரகலெல்லாம் ஏகப்பட்டது பண்ணியிருந்துங்க நாய்ங்க. அவங்களால பொறுக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடிவு பண்ணி தான் நாயை கொண்டு காட்டில் விட்டுட்டாங்க எல்லோரும் சேர்ந்து. அது அடுத்த நாள்லேருந்து அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் ஒரு நிம்மதி கிடச்சிது. அப்போ அமைதியாச்சு ஏரியா. அவங்க அவங்க நல்ல ஒரு தூக்கம், ஆழ்ந்த தூக்கம், படுத்து தூங்கினாக்க அப்படியே ஆழ்ந்த தூக்கம் தூங்கிட்டாங்க எல்லாரும். ஒருத்தருக்கும் ஒன்றும் இல்லை. அவங்க அவங்க ரெண்டு மூணு நாளைக்கு எழுந்து அப்பா இப்போ நமக்கெல்லாம் நல்லா தூக்கமே கிடச்சிருக்கு, இந்த நாய்ங்க டெய்லி போடுற சண்டைக்கும் இந்த கற்று கத்துறதுக்கும் நம்மளால் சமாளிக்கவே முடியல, நம்ம ஆசைப்பட்டு எல்லாம் நாயை வளர்த்துட்டோம், கடைசியில் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்றது நமக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நாயே வளர்க்கக்கூடாது அப்பான்னு சொல்லிட்டு எல்லோரும் சந்தோஷத்தை அடைஞ்ச அப்புறம் எல்லாம் இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டு முடிவு எடுத்து காட்டில் கொண்டுட்டு எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நன்றியை பரிமாறிப்பாங்க. பரிமாறி அன்னிலேருந்து அந்த ஏரியாவை ஹாப்பியாக இருக்கும். அவ்வளோதான்.